பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சூரியனுக்குரிய ஒரு நாள், ஒரு முக்கியமான ஒரு நாள். அதாவது சூரிய சக்தி தான் காயத்ரி.
அதாவது நாங்கள் பாருங்கள், இந்த உடலை இயக்குற ஒரு மனம், அதுக்கு பிறகு பாருங்கள் ஆன்மா உணர்வாக இருக்கார். அப்போ இந்த மனம் பாருங்கள், இந்த ஐம்பொறிகளை வச்சு வெளியில் எங்களுக்கு பாருங்கள் இந்த பொறிகள் மூலம் பிராக்கு காட்டி ஆசைகள் எல்லாம் உண்டாக்கி, அப்புறம் அதுகளுக்கு பின்னால் நாங்கள் பாருங்கள் அளவுக்கு அதிகமாக போகும்போது எங்களுக்கு இந்த உலகத்தில் வாழ முடியாது, எந்த விஷயங்களையும் செய்ய முடியாத அளவுக்கு நமக்கு துன்பம் வரும்போது அந்த துன்பத்துக்கு என்ன வழி அண்டி அப்படி தேடும்போது ஒரு குரு நமக்கு கிடைக்கிறார். அப்படி அந்த குரு கிடைச்சி எங்களுக்கு வழிகாட்டுவதற்கு பாருங்கள் ஆரம்பத்திலிருந்து தான் அவர்கள் வழிகாட்டணும். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு துன்பங்கள் வேதனைகள் இருக்கும்போது எங்கள் மனம் பாருங்கள் அவர்கள் சொல்கிற உபதேசங்கள் மூலம் தவத்தின் மூலம் போகிறதுக்கு எங்களுக்கு அந்த மனம் இடம் கொடுக்காது. அதனால் அவர்கள் பாருங்கள் இப்படிப்பட்ட சரிய கிரிய யோகம் ஞானம் இப்படி பூஜைகள் யாகங்களில் பங்கு பெற்றும் போது இந்த ஐம்பொறிகள் மூலம் நாங்கள் வெளியில் பார்த்து நுகர்ந்து பார்த்து கேட்டு தொட்டுணர்ந்து டேஸ்ட் பண்ணின அதால் செய்த பாருங்கள் அந்த கர்மாக்கள்லேருந்து வெளியே வாரத்துக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி இந்த வழியை காட்டினார்கள். உதாரணத்துக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த மூக்கால் நாங்கள் நுகரும் போது ஒரே மனத்தையே நடுக நுகரும் என்று சொன்னால் இந்த மூக்கு பாருங்க ஆரோக்கியமற்றது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ இந்த மூக்கால் பாருங்க இது நல்ல மனம் இது கூடாத மனம் என்று சொல்லி இந்த பகுத்தறியக்கூடிய தன்மை இருந்தால் தான் இந்த மூக்கு பாருங்க இந்த மணக்கிற அந்த தன்மையை மாற்றி மாற்றி கண்டுபிடிக்கக்கூடிய இருந்தால் தான் ஆரோக்கியமானது இது இந்த பொறி அப்படின்னு நாமெல்லாம் கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி காதால் கேட்கும்போது ஒரே இசையே நம்ம நடுக கேட்டு கொண்டிருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது இந்த காது ஆரோக்கியமற்ற காது. அப்போ இது பாருங்க, அந்த இசைகளில் பலதரப்பட்ட இசைகளில் எங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது அந்த இசைகளை பகுத்து பாருங்க, ப பகுத்து உணரக்கூடிய அறியக்கூடிய அளவில் இந்த காது இருந்து அப்படின்னா அது ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி டேஸ்ட் பண்ணும்போது பலதரப்பட்ட டேஸ்ட்டுகள் எல்லாம் இருக்குது, ஆனால் ஒரே டேஸ்ட்டாக தான் இருக்குது எல்லாம் அப்படின்னு சொன்னால் இந்த நா ஆரோக்கியமற்றது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். இந்த நா பாருங்க பலதரப்பட்டதை கண்டுபிடிச்சி பகுத்தறியும் மூலம் கண்டுபிடிக்குதுன்னு சொன்னால் இது ஆரோக்கியம் உள்ளது. அப்படி பாருங்க இந்த தொட்டு உணர்றது பாருங்க எங்களுக்கு உணரும் போது எங்களுக்கு ஒரே மாதிரி உணரும் சொன்னால் அது ஆரோக்கியமற்றது.
அது பலதரப்பட்ட உணர்வுகளை பாருங்க எங்களுக்கு வெவ்வேறாக பாருங்க பிரித்து வரக்கூடிய அறிவை கொடுக்குதுன்னு சொன்னால் அது ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்படி அந்த விஷயங்களை பாருங்க, இந்த ஐம்பொறிகள் மூலம் நாங்கள் செய்த அந்த விடயத்தை பாருங்க, நேரடியாக நாங்கள் உள்முகமாக போகிறதுக்கு எங்களுக்கு மனம் இடம் கொடுக்காது. இதைத்தான் ஞானானந்த கிரு சுவாமி சொல்லியிருக்காங்கன்னா, ஐந்து பேர் வாழ்கின்ற வீடு அறிவான பொருள் ஒன்றை தேடு, பஞ்சி போல் பறந்திடும் வாழ்க்கை நாளை பாரிலமன் வந்தா காடுன்னு சொன்னா, இந்த மன அளவுக்கு அதிகமாக உலக விஷயங்கள் நுகரும் போது இந்த மனத்தால பாருங்க என்ன செய்தான், இந்த மனத்தை கொண்டுதான் நாங்க இயங்குற. அப்ப இந்த மனத்தால நாங்க அளவுக்கு அதிகமா பாருங்க இந்த பொலி பொறிகளை வச்சு ஐம்பொறிகள் மூலம் நாங்கள் வேலையாற்றும் போது பிறகு இந்த மனத்துல பாரம் கூடும்போது மன அழுத்தம் வரும்போது எதையும் பாருங்க சந்தோஷமா அனுபவிக்க முடியாது. அப்படியான சூழல் வரும்போது பாருங்க திடீரென நாங்கள் ஒரு குறிப்பிட்ட போக்குல உள்முகமா போய் தபத்தால பாருங்க நீங்க இறுதியை வெல்லலாம் அப்படின்ற விஷயத்தை அவர்கள் போதிக்க மாட்டார்கள் உடனே. ஏன்னா போதிச்சா அந்த மனம் இடம் கொடுக்காது. ஏன்னா ஒரு சூழல் தன்மை பண்புல இருக்கு. உதாரணத்துக்கு பாருங்க, நீங்க ஒரு ஆளை திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு சூழல்ல தன்மை பண்பு குணங்கள்ல வளர்ந்தா உங்களுக்கு ஒரு குணம் இருக்கும். இன்னொரு இடத்துல பிறந்தவர் பாருங்க ஒரு சூழல் தன்மையில வளர்ந்தவருக்கு அவருக்கு ஒரு குணம் இருக்கும். அப்படி இந்த பாருங்க உங்களே பாருங்க பலதரப்பட்ட குணங்கள் கொண்டதுல உங்களே பாருங்க நாங்களே எங்களோட மனத்தை கொண்டு சரியா இயங்க முடியாத அளவுல இன்னொரு ஆளை சேர்ந்து நாங்க வாழும் வாழ்க்கையில பாருங்க பலதரப்பட்ட துன்பங்கள் பிரச்சனைகள் வரும். அதான் வரும் உலகத்துல இப்ப எல்லா இடம் பாருங்க. அப்படி வரும் வரும்போது அதை எப்படி நாங்கள் ஹேண்டில் பண்ணி வாழ்ற அப்படின்னு சொல்றதுக்குரிய வழியை பாருங்க. இப்படிப்பட்ட வழிகளில் போய் உபதேசம் கேட்டு யாகங்கள் யக்ஷங்கள் தியான ஜபங்கள்ல ஈடுபடும் போது அந்த கர்மாக்கள் மனதில் பாருங்க அந்த கர்மாக்கள் குறையும் போதும் அந்த அறிவு வரும். அப்ப அந்த ஞானம் வரும்போது எங்களுக்கு என்ன, நாங்கள் ஒரு சூழல் தன்மை பண்பு குணங்கள்ல வளர்ந்த எங்களை தன்மை அதே மாதிரி ஒரு சூழல் தன்மை பண்புல குணங்கள்ல வளர்ந்தால எங்களை மாதிரி வரணும்னு எல்லாத்தையும் நாங்கள் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு அறிந்து பாருங்க. நாங்க சில விஷயங்களை பாருங்க என்ன செய்யறோம் மாத்தலாம், சில விஷயங்களை அவர்கள் பக்கம் சார்ந்து போய்த்தான் பாருங்க எங்க பக்கம் கொண்டு வரத்துக்குரிய ஞானத்தை கொடுக்கக்கூடியதுதான் இப்படி ஆன்மீகம். என்னன்னு சொன்னா மனதில் ஆன்ம சக்தி குறையும் போது மனம் போன போக்கெல்லாம் போய் அழிவு பாதையை நோக்கி வேகமாக முன்னேறுது உலகம் அப்படின்னு சொல்லி என் குருநாதர் சொன்னார். ஏன்னா மனம் அளவுக்கு அதிகமா பாருங்க உலக ஆசை பக்கம் போகும்போது என்னன்னு சொன்னா அது பாருங்க அந்த அளவுக்கு பின்னால போகும்போது எங்களால பாருங்க இந்த உலகத்துல வாழ முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் துன்பம் வரும்போது அதை சிந்திச்சு வாழ முடியாத அளவுக்கு எங்களுக்கு துன்பங்கள் வருது. அதுல இருந்து பாருங்க வெளியே வாரத்துக்கு தான் ஆன்மீக பக்கம் சார்ந்து வாழுங்க, தர்மத்தின் பக்கம் சார்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கெல்லாம் வழிகாட்டி. வியாழக்கிழமை பாருங்க குருவாரம், அதுல நம்ம உபதேசம் பண்ண பாருங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும். பரீட்சித்து மகாராஜா அவர் பாருங்க பரம்பரையில தர்மம் செய்து வந்தவர்.
அப்ப பரம்பரையில் அவங்க தர்மம் செய்து வரும்போது பரீட்சித்து மகாராஜாவோட காலத்துல பாருங்க கலி ஆரம்பிச்சு. அப்ப அந்த கலிபுருஷன் ஆரம்பிக்கும் போது அந்த கலிபுருஷன் ஆரம்பிக்கும் போது அந்த கலிபுருஷன் வந்து கேட்டாராம், உங்க நாட்டில் எனக்கு இடம் தரணும் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி. அவர் சிந்திச்சு பார்த்தாரு, இவர் இடம் கொடுத்தா பாருங்க துன்பத்தை உண்டாக்கிடுவாரு அப்படின்னு நினைச்சவர் இல்லைன்னு சொல்லிட்டார். அப்படி அவர் இல்லைன்னு சொன்ன உடனே பாருங்க அந்த கலிபுருஷன் சொன்னா, நீங்க பரம்பரையா கொடுக்குற பரம்பரையில பிறந்த நீங்க எப்படி உங்களுக்கு இல்லைன்ற வார்த்தை வந்தது பாருங்க, நீங்க பரம்பரையில கொடுத்து கொண்டே இருக்கிறவர்கள். அப்ப கொடுத்து கொண்டிருக்கிற ஆட்களுக்கு பாருங்க இல்லைன்னு சொன்னா மனச்சாட்சி விடாது. அப்ப அவர் பாருங்க யோசிச்சு போட்டு பாருங்க என்ன செய்தாருன்னு சொன்னா இடம் தாரணும்னு சொல்லி அவரோட முடியில இடத்தை கொடுத்தார். அப்படி அவருடைய முடியில அவர் இடம் கொடுக்கும் போது பாருங்க அந்த கலி என்ன செய்வார்னா துன்பத்தை கொடுக்கிறவர். இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப துன்பத்தை கொடுக்கிறவர் என்ன செய்தாருன்னு சொன்னா, இவர் ஒரு நாள் பாருங்க அந்த நாள்ல மன்னர்கள் எல்லாம் காட்டுக்கு வேட்டையாட போவார்கள். அப்படி வேட்டையாட போகும்போது பாருங்க இவருக்கு தண்ணி தாகத்தை உண்டாக்குனார். அப்ப தாகத்தை தண்ணீர் தாகத்தை உண்டாக்கி பாருங்க எல்லா இடமும் பாருங்க இவரை தனிமைப்படுத்தி எல்லா இடமும் பாருங்க இவர் அலைய விட்டு இவருக்கு தண்ணி கிடைக்காதனால இவர் மன்னர் பாருங்க உள்ளுக்குள்ள இருந்தனால தண்ணி கிடைக்காதனால வெயில்ல போய் வெளியில போறதால இவருக்கு பழக்கம் இல்லாததால இவருக்கு கோபம் வந்து பாருங்க ஒரு ரிஷி தபத்தில் இருக்கிறார். அப்படி தபத்தில் அவர் இருக்கும்போது அவரோட அவர்கிட்ட போய் தண்ணி கேட்ட உடனே அவர் முழிக்கல. உடனே அந்த கோபத்தில் அந்த கலிபுருஷன் கோபத்தை உண்டாக்கி பாருங்க அவரை செத்த பாம்பை போடுறார். இப்போ நான் உங்களுக்கெல்லாம் பல முறை இந்த இதில் சொல்லியிருக்கேன், இதில் பெரிய விஷயம் இருக்கு. அப்போ அந்த பாருங்க போட்ட உடனே இவருடைய அதாவது இந்த ரிஷிர மகன் இவருக்கு தண்ணி அடிக்க குளத்தில் போயிட்டார் ஆற்றுல. அந்த ரிஷிர பாருங்க மகன் நண்பர் கண்டு பாருங்க இப்போ சொல்ற உங்களோட அப்பா பாருங்க தபத்தில் இருக்காரு, அவர் தபத்தை கலைக்கிறதுக்கு ஒரு அரசன் பாருங்க செத்த பாம்பை அவருடைய தோளில் போடுறாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் அங்கேயே இருந்து பாருங்க அவர் தண்ணி எடுத்து அவருக்கு சபிக்கிறார். ஏனென்றா இவங்க மிக சக்தி வாய்ந்தவர்கள், மிக மிக சக்தி வாய்ந்தவர்கள் பாருங்க, இவங்க என்ன சொன்னாலும் நடக்கும் சொல்லுவாங்க பாருங்க. குரு நிந்தனை செய்யப்படா, குரு பாருங்க அவர் மனன் நொந்தாருன்னு சொன்னா அந்த பரம்பரையே பாருங்க துன்பப்படுத்திடும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னுடைய அதை வச்சு பாருங்க, சிவம் சொத்து குல நாசம்னு சொல்ற மாதிரி பாருங்க ஒரு நிந்தனை. அப்ப அந்த நிந்தனை பண்ணோடனே அவர் பாருங்க மிக சக்தி வாய்ந்தவர். சாதாரண பாருங்க விஷயங்களை எங்களை தாக்கி அதிலிருந்து வெளியே வரையலாம். இப்போ எத்தனை பேர் பாருங்க நித்திரல்ல அது இல்லை துன்பம் அப்படின்னு ஒவ்வொரு பிரச்சனையை நாங்கள் வந்திருக்கோம், அதில் வெளியே வரையலாம். ஆனால் இவர்கள் சக்தி வாய்ந்தவர்கள் பாருங்க போடும்போது தாக்கத்தை உண்டாக்கும், அதுல இருந்து வெளியே வர வரையலாம். அப்ப அப்ப அவர் அவர் அப்படியே தண்ணி எடுத்து பாருங்க அவர் சாபம் போடும்போது அவர் திடீரென முழிச்சுத்தாரண்டி என்ன, இந்த பரிசித்து மகாராஜா பரம்பரையில தர்மம் செய்து வந்தவர். அப்ப தர்மம் செய்தவர்களுக்கு பாருங்க தீங்கு வாரத்துக்கு அந்த தர்மம் விடாது. உடனே அவர் முழிச்சுத்தாரு. ஏன்னா அவர் தர்மத்தை பக்கம் சார்ந்து தர்மத்தை நோக்கி தவம் பண்ணி கொண்டிருக்கிறார்.
அப்படி விழிச்ச உடனே பாருங்க, என்ன மகனே நீ செய்தா பாருங்க, அவங்க பரம்பரையா தர்மம் செய்கிற ஏதோ ஒரு பாரு தெரியாமல் இப்படி செய்தார் அப்படின்னு சொன்ன உடனே பாருங்க இவருக்கு யோசனை வந்து இவரை காப்பாற்றணும்னு சொல்லி அந்த ரிஷி பாருங்க உடனே அவருடைய அரண்மனை நோக்கி போறார். இப்போ அந்த அரண்மனைக்கு போற அந்த பரிச்சித்து பாருங்க, இந்த இதை முடியை கலட்டி வச்சோடனே அவருக்கு சுய உணர்வு வந்து பயம் வருது. நாங்கள் பரம்பரையாக தர்மம் செய்ய, நாங்கள் இப்படி ஒரு ரிஷிக்கு நாங்கள் இப்படி செய்தோமே அப்படின்னு சொல்லி அவர் வேதனையை யோசிச்சு பயந்து பாருங்க அந்த வேதனையாக இருக்கும்போது காவலாளி வந்து அவர்கிட்ட சொல்றாரு, எங்க அரண்மனை பாருங்க காவல் இல்லை, உங்களை சந்திக்கணுமான்னு ஒரு ரிஷி வந்திருக்கிறாரு. உடனே அவர் பதட்டத்தில் வர சொன்ன உடனே அதே அவர் தான் அவர் சொல்றாரு பாருங்க, என்ன சொன்னா, நீங்கள் பாருங்க செய்த அந்த இது சர்ப்பத்தை எடுத்து எனக்கு போட்ட தலையினுடைய மகன் சாபம் கொடுத்திருக்கான், இத்தனை நாள்ல பாருங்க நீங்க சர்ப்பம் தீண்டி பாருங்க என்னை மரணிச்சிருவா அப்படின்னு சொல்லி இதுல இருந்து நீ வெளியே வரணும்னா, அவன் ஒரு ரிஷி புத்திரன், அவன் ரிஷி பரம்பரையில வந்தவன், சக்தி வாய்ந்தவன். உடனே அதுக்கு என்னன்னு கேட்கிறார். ஏன்னா அவர்கள் அந்த நாள்ல தர்மத்தின்படி வாழ்றவர்கள் பயந்து இதுக்கு என்ன செய்யற சுவாமி அப்படின்னு கேட்டோடனே பாருங்க வியாசர் மகன் பாருங்க சுகப்பிரமம் சதா கிருஷ்ணரை பத்தியே உபதேசம் பண்ணி கொண்டிருக்கார். ஏனண்டா காக்கும் கடவுளை பத்தி உபதேசம் பண்ணி கொண்டிருக்கார். இப்போ அவர்கிட்ட போய் அந்த உபதேசம் கேட்டு அவர் சொல்ற வழியில பாருங்க தீயா தவங்கள்ல ஈடுபடும் போது உன்னுடைய சாபத்திலிருந்து நீக்கப்படுவாய். இப்போ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இவர் தர்மம் செய்தனால தான் ரிஷியே வந்து பாருங்க அவருக்கு என்ன இந்த சாபத்திலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு ஒரு வழி காட்டினாரு. இப்ப நம்ம எல்லாம் பாருங்க தெரியாமல் தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம விலைகள் வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு யுகத்துல நாங்க செய்த தர்மத்தால இந்த பாவத்திலிருந்து வெளியே வாரத்துக்காக எங்களுக்கு துன்பங்களை கொடுத்து, துன்பங்களும் வேதனைகளும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குற அருள் கொடை என்று சொல்லியிருக்காரு. அப்ப அந்த அருள் கொடை அருளை கொடுத்து தான் உங்களுக்கு துன்பத்தை பாருங்க உங்களுடைய கர்மாக்களை கரைக்கலாம்னு நினைச்ச தர்மம் பாருங்க ஏதோ ஒரு வகையில எங்களை கூட்டி வந்திருக்கு. எங்களுக்கு தெரியாம இருக்கு துன்பத்தை கொடுத்து பாருங்க எங்களுக்கு துன்பம் வந்தா அப்படி யோசிப்போம். ஆனா அந்த துன்பம் வந்து என்ன சொன்னா எங்களை கர்மாக்கள்ல இருந்து கரைக்க வைப்பதற்கு இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி துன்பத்தை கொடுத்து எங்களை கரைக்க வச்சிருக்காரு. என்னை பொறுத்த மட்டும் பாருங்க, என் குருநாதர்கிட்ட நான் போகும்போது கடும் துன்பம் வேதனை பாருங்க எல்லாம் இந்த பக்கமும் பாருங்க இந்த ஐம்பொறிகள் போகாது. ஏன்னா நீங்க பாருங்க உங்களுக்கு துன்பம் வரும்போது எந்த எதையும் பாருங்க இந்த ஐம்பொறிகள் மூலம் நாங்க நுகர முடியாது, எதுவும் பாருங்க வராது. இதுக்கு என்ன வழி என்று அப்படி தேடுவோம். அப்படி தேடி போகும்போது பாருங்க டக்குன்னு பிடிச்சிருவோம். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எல்லாம் பசி வரும்போது பாருங்க அந்த சாப்பாடு என்னதான் பாருங்க எப்படி இருந்தாலும் அது டேஸ்டாக இருக்கும். ஏன்னா முழுமையாக அதை நீங்கள் பாருங்க சுவைச்சு அது முழுமையாக அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். அதே மாதிரி துன்பங்கள் வரும்போது பாருங்க முழுமையாக நாங்கள் அதில் கவனித்து அந்த அருளுக்கு பாத்திரமாகிறோம். அந்த அருள் நம்மளுக்கு கிடைக்கும் போது பாருங்க கெதியா எங்களுடைய பாவத்திலேருந்து ரிலீஸ் ஆகிறோம். அதுக்கு பிறகு பாருங்க உங்களுக்கு பாவம் குறைஞ்சோடனே ஆசை வருது. ஆசை பற்று பாசங்கள் வந்து பாருங்க பாவம் செய்கிற பக்கம் பொறிகள் கொண்டு போகுதுன்னா நாங்க கர்மத்திலிருந்து பாவத்திலிருந்து இன்னும் வெளியே வரல.
யோசிச்சு பாருங்க. அப்ப அதுல இருந்து வெளியே வாரத்துக்கு என்ன அப்படி என்று சொல்லி பாருங்க, நம்மளுக்கெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காள். யோசிச்சு பாருங்க, நம்ம குருநாதர் பாருங்க, இந்த இந்த கலியுகத்துல மிக சக்தி வாய்ந்த மந்திரம் காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரத்தை கடைசி பாருங்க இருபத்தொரு தடவை நான் சொல்லி பாருங்க. காலையில பாருங்க நான்கு மணிக்கு எழும்பி நாங்க பாருங்க தவத்தை மேற்கொண்டால், தவம் என்பது என்னன்னு சொன்னா எங்களை உடலையும் உள்ளத்தையும் பாருங்க ஓய்வு கொடுக்குற ரிஷிகள். அப்ப இந்த ஓய்வு கொடுக்குற அப்படின்னா இந்த வண்டி ஓய்வு கொடுத்தா இந்த வண்டி ஆகிய பாருங்க இந்த உடல் பாருங்க மனமும் உடலும் சார்ந்தது பாருங்க வாழ்க்கை வாழ்வதற்காக இது ஓடிக்கொண்டிருக்கு. மனமும் ஓடுது பாருங்க. ஒரு நா ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் எண்ணங்களுக்கு நாங்கள் சக்தி கொடுக்குறோம். அப்படி மனம் ஓடும் போது பாருங்க எங்களுக்கு நூற்றி சொச்சம் வயதில் வாழ வேண்டிய நாங்கள் என்ன கலியுகத்தில் இன்றைக்கு அறுபது வயதும் தாண்ட முதலே எங்களுக்கெல்லாம் நோய் வந்து துன்பம் வந்து வருதுன்னு சொன்னால் அந்த அறுபதாயிரம் எண்ணங்களுக்கு எங்களுடைய பாருங்க வீணா எங்களுடைய சக்தியை கொடுத்து கொண்டிருக்கோம். அதுல இருந்து பாருங்க நாம் ஓடிக்கொண்டிருக்க மனம் உடலும் ஓடிக்கொண்டிருக்கிறதாலே எங்களுக்கு பாருங்க வாழ்க்கையில எதையும் செய்ய முடியாத அளவிற்கு, அப்படி செய்ய முடியாத அளவுல வரும்போது இந்த தபத்தை நாங்கள் மேற்கொள்ளி அவர்கள் பாருங்க ஓய்வு பெற்றார்கள். யாரு? உடலும் மனத்தையும் ஓய்வு பெற வச்சார்கள். இப்போ நம்ம எல்லாம் பாருங்க ஒரு கார் வாங்கியிருக்க வேண்டாம், இந்த வண்டியை நெடுக ஓடிக்கொண்டிருந்த வேண்டாம் ஓய்வு கொடுக்க ஓடிக்கொண்டா கொஞ்ச நாள்ல அதுக்கு என்ன ரிப்பேர் பண்ண வேண்டி வரும். அதை கொஞ்ச நாளைக்கு பாருங்க நாங்கள் கராச்சியில் பாருங்க ஓய்வு கொடுக்குறோம். ஏதோ ஒரு புள்ள வந்து ஓய்வு கொடுக்குறோம், கொஞ்ச நாளைக்கு அது ஓடாமல் இருக்கும், வீட்டில் ஓடாமல் வச்சுக்கோம். அதுக்கு பிறகு ஓடுற மாதிரி இந்த வண்டியை பாருங்க நாங்கள் காலையில் ஒரு கொஞ்ச நேரம் பாருங்க ஒரு அரை மணி நேரம் அப்படி சொன்னாலும் பாருங்க ஓய்வு கொடுத்து பின்னேரம் அப்படி ஓய்வு கொடுத்து எங்களுடைய கடமையை பாருங்க எல்லாம் சரியா செய்து வரும்போது மனப்பலம் தைரியம் எல்லாம் பெற்று வரும்போது என்னுடையனா இந்த வண்டி மேலதிகமாக ஓடக்கூடிய அளவுக்கு பாருங்க அறிவு எங்களுக்குள்ள ஞானம் கிடைச்சி இந்த வண்டியை பாருங்க இவ்வளவு காலம் பாருங்க பிரச்சனையா துன்பமா இருந்ததுக்கு என்ன காரணம் என்று கண்டுபிடிச்சி சூடு கண்ட பூனை அடுப்படியை நாடாது என்று பாருங்க. நாங்க இனியும் பாருங்க அப்படி போகாத அளவுக்கு நாங்க என்ன செய்வோம், நாங்க தியான யுகங்கள். தியானம் என்பது என்னன்னா கண்ணை முடித்திருந்து நித்திர கொள்ற கண்ணை முடித்திருக்கிறல்ல, நாங்க மனத்துக்கு பாருங்க ஒரு வேலை ஒன்று கொடுக்கணும். அந்த மனத்தை ஒரு இடத்தை கவனிக்க வைக்கணும்.
இன்றைக்கு சூரிய பகவானுக்குரிய நாளில் எல்லோரும் நீங்கள் பாருங்கள், இந்த நாளில் மா இந்த இந்த முக்கியமான இந்த நாளில் பாருங்கள் காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணி கடைசி பாருங்கள் இருபத்தொரு தடவை உண்டான காயத்ரி மந்திரம் சொல்லி ஒரு நாலு மணி கிளம்பி இருபத்தொரு நாள் நீ பாருங்கள் அந்த சுபாஷத்தை கவனித்து நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்குள்ளே பாருங்கள் மெல்ல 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 சந்தோஷம் ஏற்படும். உங்களுக்குள்ளே நோய் துன்பம் வறுமை சாக்காடு மெல்ல வரக்கூடிய பயங்கள் அது இது பாருங்கள் கோபங்கள் வர இப்படியெல்லாம் படிப்படியாக குறைஞ்சி வாழ்க்கையில் நீண்ட நாள் வாழக்கூடிய ஒரு வழியை நீங்களே கண்டுபிடிப்பீங்க. அப்படிப்பட்ட மகாசக்தி படைய வழியை தான் என் குருநாதர் எனக்கு காட்டினார். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே.
ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.